கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே ஒரு அழகான தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாகவும் என்னுடைய மனதிலே நான் ரொம்ப விரும்புகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் தேவாதி தேவனுடைய அன்பை பிரயோஜனமாக எடுத்துக்கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்கிறேன். இதோ மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதிலே 1, 2, 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள். இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்றார். என் அன்பு தேவ ஜனமே, அந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது அவரை தேடி பலவிதமான ஜனங்கள் வந்தது உண்டு. அந்த ஜனங்களிலே அவர் வனாந்தரத்திலே இருக்கின்றார், அவரை தேடி வந்திருக்கிற ஜனங்கள் ஏராளம். இந்த இடத்திலே வந்த ஜனங்கள் எல்லாம் இவர்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் 3 நாட்களாகவும் தேவனுடைய வார்த்தை கேட்க வேண்டும், தேவனுடைய அன்பை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த 3 நாட்களாகவே அவர் தன்னுடைய வார்த்தைகளை தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த கொடுத்த இந்த ஜனங்கள், இந்த வார்த்தையை கேட்ட இந்த ஜனங்களுக்கு அப்பத்தின் மீதோ தண்ணீரின் மீதோ ஆசை வரவில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையிலே அவ்வளவு வல்லமை இருந்தது. அவருடைய வார்த்தை அவ்வளவு ருசியுள்ள ஒரு பதார்த்தமாய் காணப்பட்டது. அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஜனங்கள் இங்கே அந்த 3 நாட்கள் அந்த கூட்டத்தை முடித்து அவர்கள் எல்லாமே புறப்படுகிற ஒரு நேரம் வந்த போது இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்கள் ஆகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்றார். என் அன்பு தேவ ஜனமே, நாம் எங்கிருந்து வந்தோம், எப்படி வந்தோம், நாம் மீண்டும் எங்கே போகிறோம், எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் அறிந்தவர். சகலமும் அவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கு கர்த்தருடைய சபைக்கு போகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் என்னோடு பேச வேண்டும், கர்த்தர் எனக்காக யாவும் செய்வார், அவர் செய்து முடிப்பார் என்ற அந்த விசுவாசத்தின்படி நாம் ஆண்டவரிடத்திலே வர வேண்டும். இன்றைக்கு அநேக சபைகளுக்கு வருகிறீர்கள், ஆனாலும் சத்தியத்தின் மீது வாஞ்சை இல்லை. இந்த ஜனங்களிடத்திலே நாம் பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அங்கே இவர்கள் எல்லாம் போய் ஒன்று கூடி கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். வார்த்தைகளை கேட்டது மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகளை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட்டார்கள். அதை காணப்பட்டதினால்தான் அந்த 3 நாட்களாக அந்த இடத்தை விட்டு இவர்களால் போக முடியவில்லை. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சபையிலே ஒரு 10 நிமிஷம் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. அந்த 10 நிமிஷம் கூட சரியா நம்ம கேட்கறது கிடையாது. சபைக்கு போறோம், ஆராதனை நேரத்துல அப்படி ஆடுறது இப்படி ஆடுறது, அசைவாடி கொண்டிருக்கிறோம். ஆனா ஆவியிலே இணைந்து ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தைகளை உண்மையா கேட்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதா? இதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். இதையெல்லாம் நாம் பார்ப்போம் என்றால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்போம். நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நம்மால் வாழ முடியும். ஆமென்.